நிக்கோலஸை தான் வரலட்சுமி நிக்கோலஸுடைய திருமணத்திற்கு முன்பே ஒருவரை ஒருவர் விரும்புகிறார். விஷால் ரெட்டி இடை புகுந்து இந்த காதலை தடுக்கிறார். நிக்கோலஸனுடைய காதல் முறிகிறது. விஷால் வரலட்சுமியுடைய காதல் தொடர்கிறது. விஷாலுடைய அப்பா சரத்குமாரை வைத்து ஒரு படம் பண்றார். இதுல பல கோடி ரூபாய் நட்டம், நிறைய கடன், நிறைய பிரச்சனை, சமாளிக்க முடியல. விஷாலுக்கு ஒரு வகையான வருத்தம் இருந்துட்டே இருந்திருக்கு. இதற்காக திட்டமிட்டு வரலட்சுமியை தான் திருமணம் செய்வதாக திட்டமிட்டு விஷால் வரலட்சுமி பழி வாங்கியிருக்கு. அரபிக்கடல்ல ஒரு கடத்தல் படகு போகுது. அந்த படகுல போதைப் பொருளும் ஆயுதங்களும் இருக்கு. அந்த படகில் சென்றவர்கள் வரலட்சுமியினுடைய மேனேஜர் ஆதிலிங்கத்துக்கு சேட்டலைட் போன்ல தொடர்பு கொள்றாங்க. இப்போ அது ஒரு வழக்கு இருக்கு. வரலட்சுமி நடித்த படங்கள் பூராம ஆதிலிங்கம் தான் பைனான்ஸ். அந்த போதை பணம், கடத்தல் பணம், ஆயுத பணம், சட்டவிரோத பணம் வரலட்சுமிக்கு சினிமா எடுப்பதற்கு திரைத்துறைக்கு பயன்பட்டதான்னு இப்போ ஒரு கேள்வி. ராதிகாவும் சரத்குமாரும் பிஜேபியில் போய் இணைகிறாங்க. பிஜேபியிலேயே இணைகிறாங்கன்னா மத்திய அரசு விளம்பர படம் ஒரு மாநிலத்துக்கு ஒரு 50 கோடி ரூபாய் முதல் 100 கோடி ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இவர்கள் பிஜேபியில் சேருவதற்கு இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படும்.
தவறுகள் செஞ்சு பிஜேபியில சேர்ந்துகிட்டா அந்த தவறுகள் சரியாயிடும்ன்ற நினைப்பு திரைத்துறையினருக்கும் அதிகமா இருக்கு இல்லையா சார்?
எல்லா திரைத்துறையினருக்குமே தவறுகளிலிருந்து தப்பிப்பதற்காக அரசியல் தொடர்பு எல்லாருக்குமே இருக்கு. சட்டவிரோத நடவடிக்கைகளை தப்பித்துக் கொள்வதற்காக அரசியல் தேவைப்படுது. அரசியல் அதிகாரம் இருந்தால்தான் தனக்கு ஒரு பாதுகாப்பு.
இந்த வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க பிஜேபியில இணைஞ்சிருக்காங்க.
சரத்குமார் ராதிகா பிஜேபியில் இணைந்ததுக்கு காரணம் அதுதான். மோடி விளம்பரம் படம் எடுக்கிறதுக்கு பல கோடிகளில் ஒப்பந்தம் செய்யப்படும், அதில் பல கோடி ரூபாய் பொருள் ஈட்டலாம். அது ஒரு காரணம்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு tamila pandian அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நடிகர் சரத்குமார் மற்றும் நடிகை ராதிகா சரத்குமாருடைய மகள் வரலட்சுமியுடைய திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சென்னையிலே அதோட ப்ரீ வெட்டிங் ஷூட் எல்லாமே பிளான் பண்ணி அதுக்கப்புறமா ஃபாரின்ல கல்யாணம் வச்சு ரிசப்ஷன் வந்து திரும்பி சென்னையில தான் நடத்த போறாங்க. ஏன்னா அவங்க அந்த பத்திரிகை கொடுத்ததே வந்து எல்லா பிரபலம், அதாவது மோடியிலேருந்து ஆரம்பிச்சு எல்லாருக்கும் அவங்க திருமண அழைப்புதழை கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ அந்த கிராண்டா கல்யாணம் நடத்த என்ன காரணம்?
இல்லை, சரத்குமார் ஒரு தமிழ்நாடு திரை பிரபலம், ராதிகாவும் ஒரு திரை பிரபலம்.
ம்
இரண்டு பேரும் சரத்குமாருடைய மகள், ராதிகாவுடைய வளர்ப்பு மகள்.
ஆமா. ம்
அப்போது இவர்களுக்கு இந்த திருமணத்தை ஒரு பெரிய பொருட்செலவு என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய பொருட்டல்ல.
ஓகே.
இந்த திருமணத்தை பேசு பொருளாக்குவதில் அவர்களுக்கு ஒரு மாபெரும் மகிழ்ச்சி.
ம் ஓகே.
இதற்காகத்தான் இவர்கள் இந்த திருமணத்தை கோடிகளில் செலவு செய்து இந்த திருமணத்தை நடத்துகிறாங்க.
ம்.
இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நிக்கோலஸை தான் வரலட்சுமி திருமணத்திற்கு முன்பே, அதாவது நிக்கோலஸுடைய திருமணத்திற்கு முன்பே ஒருவரை ஒருவர் விரும்புகிறாங்க.
ம். ஓகே.
இதற்கு நடுவில் தான் நீங்கள் விஷால் ரெட்டி இடை புகுந்து இந்த காதலை தடுக்கிறார்.
ஓகே.
இதுதான் நிக்கோலஸனுடைய காதல் முறிகிறது, விஷால் வரலட்சுமியுடைய காதல் தொடர்கிறது.
ம். Okay sir.
இதற்கு நடுவில் திட்டமிட்டு விஷால் வரலட்சுமி பழி வாங்கியிருக்கார்.
எதனால சார்? ஏதாவது ஆ.
எதனாலன்னா, GK Reddy இவர் ஒரு பட தயாரிப்பாளர், விஷாலுடைய அப்பா.
ம். ம்.
விஷாலுடைய அப்பா சரத்குமாரை வைத்து ஒரு படம் பண்ணுறார்.
ம்.
இதில் பல கோடி ரூபாய் நட்டம்.
ஓகே.
திட்டமிட்டு சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் எந்த பொறுப்பும் இல்லாத, கவலை இல்லாத ஒரு மனிதர்.
படம் ஹிட் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தோத்தாலும் ஒன்றும் கவலை இல்லை.
ஆமாம் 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 ஆமாம். அப்போது இவர் எப்படி இந்த திரைப்படத்துறைக்கு வராருன்னா, தினகரன் பத்திரிகை முதல்ல வந்து KP Kandasamy தான் நடத்தினார்.
ம். ம்.
கந்தசாமி நடத்திய பிறகு தான் இப்போ சன் டிவிக்கு விற்றுட்டாங்க.
ம்.
இதற்கு முன்பு பெங்களூர் எடிசன் KP கந்தசாமியினுடைய மனைவியின் சகோதரர் தான் சரத்குமார்.
Sir okay sir.
அப்போது தன்னுடைய மைத்துனரை பெங்களூர் எடிசனை பார்த்து கொள்வதற்கு அனுப்புகிறார்.
ம்.
அங்கே போனவர் அவர் தான் ரிப்போர்ட்டர், அவர் தான் பேப்பர் பாய், அவர் தான் எடிட்டர், அவர் தான் பிழை திருத்துபவர்.
ஓகே.
இப்படி எல்லா வேலையும் அவர் தான் பார்க்கணும். இப்போ அந்த பத்திரிகை துறையில் இவர் முழுக்க முழுக்க பெங்களூர் எடிசனை பார்த்து கொண்டிருந்த பொழுது சந்திக்கிறவர் தான் வரலட்சுமியுடைய அம்மா சாயா.
Okay sir.
சாயா ஒரு அதிகாரியினுடைய மகள், ஒரு IAS அதிகாரியினுடைய மகள். அப்போது இருவருக்கும் காதல், ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் செய்த பிறகு அவருக்கு இந்த சினிமா ஆசை என்னென்னா, அவர் எப்படி சினிமா ஆசை வருதுன்னா, தினகரன் பத்திரிகையை கொண்டு போய் கொடுத்தா பெங்களூரில் முதல்ல திருப்பி எதை பார்க்குறது?
சினிமா கண். ஓகே.
சினிமா தான் பார்ப்பானோ. அப்போ ஏன் நம்ம சினிமாவில் சாதிக்கக்கூடாது? இதுதான் அவருக்கு சினிமா ஆசையை தூண்டியது. அப்புறம் அங்கேருந்து சென்னை வராரு. சென்னை வந்து ஒரு படத்துக்கு ப்ரொடியூசர் தயார் பண்ணுறாரு.
ம்.
அப்புறம் நடிகர். நாட்டாமை இவரை ஒரு பெரிய கொண்டு வந்துருச்சு.
இடத்துக்கு
கிராம பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போயிடுச்சு. கொண்டு போன பிறகு அப்புறம் நடிகர். இப்போ இதுக்கு நடுவில் இந்த நடிகர் சங்க தலைவர் இப்படி வருகிற பொழுது நிறைய கடன், ராயப்பேட்டை பெனிஃபிட் பண்ணுறதுல ஒரு 25 வருஷத்துக்கு முந்தி கடன், நிறைய பிரச்சனை, சமாளிக்க முடியல.
ம்.
அப்போது ராதிகா தான் கொடுத்து, ராதிகா நடிகை, சின்னத்திரை நடிகை, தமிழ்நாடு வீடுகளில் எல்லா வீடுகளுக்கும் புகுந்த சித்தி சின்னத்திரை நடிகை.
சித்தி.
இப்போ இதுக்கு நடுவில் ராதிகாவை அவர் திருமணம் பண்ணிக்கிறார்.
ம்.
முதல் மனைவி சாயா, ஆமாம், சாயாவோடு இருக்கும்போதே வரலட்சுமியுடைய அம்மா பிரிஞ்சு ராதிகாவை திருமணம் பண்ணிக்கிறார்.
முதல் மனைவி பிரிஞ்சு. ஓகே. ம்.
திருமணம் செய்த பிறகு இரண்டு பேருமே திரைப்பட பிரபலங்கள்.
ஆமா.
அப்புறம் அவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் அதிமுக எம்பி, திமுகவில் சேர்றாரு. அப்புறம் ஜெயலலிதாவும் ராதிகாவையும் சரத்குமாரையும் அதிமுகவில் சேர்த்துக்குது. இப்படி ஒரு 10 ஆண்டு காலம் அரசியல்.
ம்.
இதுக்கு நடுவில் 2010க்கு பின்பு இவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார், சமத்துவ மக்கள் கட்சின்னு கட்சி ஆரம்பித்து இவர் தேர்தல் நிற்கிறாரு.
மக்கள் கட்சி. ம்.
அப்புறம் யாரும் வாக்கு போடலை. இப்படி பல விஷயங்கள் ஓடுது. இதுக்கு நடுவில் ராதிகாவும் சரத்குமாரும் பிஜேபியில் போய் இணைகிறாங்க.
ம்.
பிஜேபியில் ஏன் இணைகிறாங்கன்னா, பிஜேபியில் மத்திய அரசு விளம்பர படம் ஒரு மாநிலத்துக்கு ஒரு 50 கோடி ரூபாய் முதல் 100 கோடி ரூபாய்க்கு கொடுக்குறாங்க டிடிஹெச்சில்.
ஓகே.
அதாவது மோடியினுடைய நலத்திட்டங்களை புகழ்ந்து. அப்போ இது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இப்படி எல்லா மாநிலங்களும் கொடுக்குறாங்க. வருஷம் ஒரு 50 கோடி ரூபாய் பட்ஜெட். இதை குஷ்பு தான் எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. இதனால் இவங்களும் இந்த பிஜேபியில் இணைந்து ஒரு 100 கோடி ரூபா திரைப்படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மலையாளம் ஒரு 100, 200, 300 கோடிக்கு போகும். அப்போ இவர்களுக்கு பொருளாதாரம் ஒரு பெரிய பிரச்சனை அல்ல.
பணம்.
100 கோடி ரூபா பணம் எடுக்கிறாங்கன்னா ஒரு 25 கோடி ரூபா செலவாகும்.
ஓகே. ம்.
100 கோடி ரூபா அவங்களுக்கு அதில் பணம் கிடைக்கும். அப்போ வரலட்சுமி மீண்டும் நிக்கோலஸுடைய மனைவி ஒரு குழந்தை இருக்குது, அந்த அம்மா ஒரு டைவர்ஸ் வாங்கிக்கிறாங்க. வாங்கின பிறகு மீண்டும் காதல் தொடர்கிறது. அதுதான் வரலட்சுமி நிக்கோலஸ் காதல்.
அதாவது நிக்கோலஸ்கே பாத்தீங்கன்னா 18 வயதுடைய மகள் இருக்காங்க சார். அப்படி இருக்கும் போது இப்போ ஒரு இரண்டாம் திருமணம் பண்ணிக்கிறாரு. இப்ப நீங்க சொன்னீங்க விஷாலுக்கும் வரலட்சுமிக்கும் வந்து அந்த காதல் முறிவு ஏற்பட்டு தான் இப்போ மறுபடியும் அவங்களுக்கு திருமணம் நடக்குது. சோ அந்த காதல் முறிவுக்கு என்ன சார் காரணம்?
ஜிகே ரெட்டியினுடைய ஒரு படத்தில் சரத்குமார் நடிக்கிறார். அதில் பல கோடி ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியிருக்காரு சரத்குமார்.
ம்.
தெரிஞ்சோ தெரியாமலோ இது நிறைய கடனாகி நிறைய பிரச்சனை, நிறைய சிக்கல் சிரமங்கள், வீடு விலை இப்படியெல்லாம் ஆனது விஷாலுக்கு ஒரு வகையான வருத்தம் இருந்துகிட்டே இருந்திருக்கு.
ஓகே.
இதற்காக திட்டமிட்டு வரலட்சுமியை திருமணம் செய்வதாக நீங்கள் நிக்கோலஸுடைய காதலை முறித்து தான் திருமணம் செய்வதாக அப்பா பாதிக்கப்பட்டதனால் பழி வாங்கினார் என்று திரைப்பட உலகத்தில் இப்படி செய்தி இருக்கு.
ஸோ அப்போ அவர் படி வாங்க தான் வரலட்சுமியோட பழகிட்டு இருந்தார். ஆனா இன்னமும் விஷாலுக்கு கல்யாணம் நடக்கல, ஆனா இவங்களுக்கு நடக்க போகுது.
திருமணம்
ஆனா எல்லா பிரபலங்களும் அழைச்சவங்க விஷாலையும் அழைச்சிருக்காங்களே.
இல்லை, அது திரைப்படத்துறையில் பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாதாரண விஷயம். திரைப்படத்துறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அங்கே யாருமே ஒரு கோபமோ பழி வாங்குதலோ சண்டையோ சச்சரவோ இல்லை. அங்கே பூரா உற்சாகம், கொண்டாட்டம், மது விருந்து, இப்படி தான்.
ம்.
அதனால் திரையுலகம் என்பதே ஒரு பொழுதுபோக்கு கொண்டாட்டம் தான்.
ம்.
இங்கே அங்கே யாருக்கும் கோபமோ சண்டையோ சச்சரவோ அல்ல. அதுதான் நீங்கள் இருட்டா கொண்டாட்டம், பகலில் கொண்டாட்டம், இதுதான். சரி, நீங்கள் சினிமாக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சிவாஜி ஒரு படத்தில் பாடுவார், இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம்.
ம்.
உழைக்கிறவன் பகலில் உழைப்பான், ராத்திரியில் தூங்குவான். ஆனால் சினிமாக்காரன் இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம். அதுதான் சினிமா. அதனால் அங்கே யாருக்கும் கோபமோ சண்டையோ சச்சரவோ இல்லை. எது நடந்தாலும் டேக் it easy policy, இதுதான்.
சார், அதே மாதிரி திருமணத்துடைய அதாவது ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன், சங்கீத், மெஹந்தி அதெல்லாம் வந்து இங்க சென்னையில பண்ணிட்டு திருமணம் மட்டும் தாய்லாந்துல நடத்த என்ன காரணமா?
இந்த தாய்லாந்து உலக சுற்றுலா பயணிகளுடைய சொர்க்கம், Paradise of the world.
Okay.
என்னென்னா அங்கே எல்லா எதுக்குமே அங்கே வந்து தடை கிடையாது.
ம்.
எல்லா விஷயங்களுக்கும், அனைத்து விஷயங்களுக்குமான இடம் தாய்லாந்து. அப்போது மது, போதை, ஆண் பெண் எல்லா விஷயங்களுமே அங்கே வந்து ஒரு உலகத்தினுடைய சொர்க்கபுரி.
ம்.
நீங்கள் இந்த பக்கம் தாய்லாந்து, இந்த பக்கம் பிஜி தீவு, பாலி தீவு, இப்படி பல தீவுகள் இதுக்காகவே இருக்குது மக்களுடைய. அதே மாதிரி இப்போ கொழும்பு, நீர்கொழும்பு, இதெல்லாம் பொழுதுபோக்குக்கான மாலத்தீவு, மொரிசியஸ், இதெல்லாம் பொழுதுபோக்குக்கான கொண்டாட்டங்களுக்கான இடங்கள்.
ம்.
கடற்கரை ஒட்டிய இடங்கள். அதனால் அவர்களுக்கு அது ஒரு வரலாற்று பதிவு. தாய்லாந்து தீவில் கல்யாணம் பண்ணோம், பாலி தீவில் திருமணம் என்பது. அதனால் பணம் ஒரு பொருட்டே இல்லைன்னா எதை எங்கே வேணாலும் செய்யலாம். பணமே பொருட்டுனா எதுவும் நடக்காது. நம்ம ஊரில் தாலிக்கு தங்கம் கொடுத்தா தான் கல்யாணம் ஆகும்.
ம்.
ஆனால் இந்த குடும்பத்தை பொறுத்தவரை இவர்களுக்கு பணம் ஒரு பொருட்டே அல்ல.
பொருட்டே அல்ல.
அதனால் அவர்கள் தாய்லாந்துலேயும் பண்ணுவாங்க, நீங்கள் வட அண்டார்டிகாவிலையும் பண்ணுவாங்க. காரணம், அது அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அது மிக எளிதாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
ரெண்டாவது வந்து உங்களுக்கு திரைப்படம் என்பது அவர்கள் அனுபவிப்பதற்கு நம்ம பணம் கொடுப்போம், அவர்கள் கொண்டாடுவதற்கு நம்ம பணம் கொடுக்குறது தான் சினிமா. அதனால் நீங்கள் நிக்கோலஸ் வரலட்சுமி திருமணம் தாய்லாந்தில் இப்போ அருகில் இருக்குது தாய்லாந்து, அதாவது இங்கேருந்து ஒரு 5-6 மணி நேரம் தான் விமான பயணம். அதை தாண்டி தெற்கு அண்டார்டிகாவிலேயோ வடக்கு அண்டார்டிகாவில் கூட நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
சார், அதாவது நிக்கோலஸ் வரலட்சுமி, நான் சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு 18 வயதுடைய பெண்ணே இருக்காங்க நிக்கோலஸ். அப்படி இருக்கும் போது வயது வித்தியாசம் ரெண்டு பேருக்குமே பெரிய ஏஜ் கேப் இருக்கு. ஆனா ஏஜ் கேப் பெருசா அந்த அளவுக்கு யாரும் பாக்குறது இல்லை. பட் இருந்தாலும் சில திருமணங்கள் வந்து இந்த மாதிரி ஏஜ் கேப்னாலே விவாகரத்துல முடிகிற சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும் போது ஏன் இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சும் சினிமா பிரபலங்கள் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்?
இல்லைம்மா, அதாவது இப்போ பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. நிக்கோலஸுக்கு ஒரு 45-46 வயசு இருக்கும், இந்த பொண்ணுக்கு ஒரு 40 இருக்கும், 38, அவ்வளோதான்.
ஆ
அதாவது இதில் வந்து மனம்தான் முக்கியமே தவிர மனிதர்கள் முக்கியம் இல்லை. அப்போது நிக்கோலஸை வரலட்சுமி பிடிச்சிருச்சு, வரலட்சுமிக்கு நிக்கோலஸை பிடிச்சி போச்சு, அவ்வளோதான். இதுக்கு இதை யாரும் இதில் தடை இல்லை. அவர்களை நீங்கள் திருமண நாள் நம்ம வாழ்த்துவோம், நெகட்டிவாக நம்ம அதை பற்றி சிந்திக்க வேண்டாம். புது மணமக்கள், இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் மணமக்களும் எல்லா உயிர்களும் எல்லாம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும், அதுதான். அதனால் இது ஒரு கொண்டாட்டம் அவர்களுக்கு தாய்லாந்து தீவில். அதனால் அவர்கள் தாய்லாந்தை தேர்ந்தெடுத்தார்கள். நீங்கள் சரத்குமாரும் ரொம்ப கடும் போராட்டத்திற்கு பிறகுதான் திரையுலகில் சாதிச்சார்.
ஓகே
ராதிகாவும் அதே கதை தான். ராதிகாவை பொறுத்தவரை ராதிகாவுடைய அப்பா எம்ஆர் ராதா இலங்கைக்கு போகிறாரு, நாடகத்துக்காக இலங்கைக்கு போகிறார். இலங்கைக்கு போகும்போது அங்கே ஒரு சிங்கள பெண்ணை சந்திக்கிறார்.
சார்.
அதான் அந்த அம்மா கீதா.
ம்.
கீதா வந்து சிங்கள பெண்.
ஓகே.
ராதிகாவுடைய அம்மா இப்போ அந்த அம்மா 86 வயசாச்சு, ஒரு சிங்கள பெண்ணு சந்திக்கிறாரு.
ம்.
சந்தித்தவர் திருமணம் செஞ்சுக்கிறாரு. திருமணம் செஞ்சதில் ராதிகா பிறக்குது. ராதிகா பிறந்த பிறகு அந்த அம்மா கிழக்கே போகும் ரயில் பாரதி ராஜா அறிமுகப்படுத்துகிறாரு.
பாரதி ராஜா சார் மூலமா அறிமுகமாகறாங்க.
அறிமுகப்படுத்தின பிறகு அந்த அம்மா தமிழ் திரை உலகில் ஒரு தவிர்க்கப்பட முடியாத நடிகையாக மாறுது.
ஸோ ராதிகாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த திரைத்துறை வந்து கொஞ்சம் ஈஸியாக கிடச்சிச்சு. எனக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஃபேமிலிலேருந்து வந்திருக்காங்க. ஆனால் சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு நீண்ட பயணமாக தான் இருந்தது திரைத்துறையில. ஏன்னா முதல்ல ஒரு வில்லனா நடிச்சாரு, அதுக்கப்புறம் குணச்சித்திர கதாபாத்திரங்கள், அப்புறமா தான் ஒரு ஹீரோவா நடிக்கிறதுக்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ நம்ம ஆரம்ப அதே மாதிரி வரலட்சுமியும் பார்த்தீங்கன்னா ஒரு நடனத்துறையில தான் இருந்தாங்க அவங்க, ஒரு டான்சர். அதுல இருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க சினிமாவில் வந்தாங்க. பட் அந்த அளவுக்கு வரலட்சுமியால சினிமாவில் நிக்க முடியலையே.
இல்லை, அது ஒரு போட்டி.
ம்.
சினிமா கலை உலகம் என்பது கடுமையான போட்டி. போட்டி உலகத்தில் எல்லா நடிகைகளுமே த்ரிஷாவை போல் நயன்தாராவை போல் ஜொலிச்சிடுறதில்லை. நீங்கள் இப்போது அரபிக்கடலில் ஒரு கடத்தல் படகு போகுது.
ஓகே.
அந்த படகுல போதைப் பொருளும் ஆயுதங்களும் இருக்குது.
ம்.
அந்த படகில் சென்றவர்கள் நீங்கள் வரலட்சுமியினுடைய மேனேஜர் ஆதிலிங்கத்துக்கு சேட்டலைட் ஃபோனில் தொடர்பு கொள்கிறாங்க.
ஓகே.
இப்போ அது ஒரு வழக்கு இருக்குது.
ம்.
ஆதிலிங்கத்துக்கு எப்படி ஆயுத கடத்தல்காரன், போதை கடத்தல்காரன், அதுவும் சர்வதேச போதை கடத்தல்காரங்க எப்படி தொடர்புன்னு. நீங்கள் ஆதிலிங்கம் தான் வரலட்சுமியினுடைய மேனேஜர், கால் ஷீட்லாம் பார்த்துட்டு இருப்பவர்.
ஓகே.
அப்போது அந்த போதை பணம், கடத்தல் பணம், ஆயுத பணம், சட்டவிரோத பணம் வரலட்சுமிக்கு சினிமா எடுப்பதற்கு திரைத்துறைக்கு பயன்பட்டதான்னு இப்போ ஒரு கேள்வி இருக்குது.
ஓகே.
இப்போ இவங்க பிஜேபியில் சேர்ந்ததுக்கு இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுது.
பேசப்படுது. ஓகே.
அப்போ ஆதிலிங்கம் வழக்கு அப்படியே நிலுவையில் இருக்குது.
ம்.
ஆதிலிங்கத்துக்கு மேனேஜராக வந்த இவர் இவ்வளோ பணம் எப்படி வந்தது? இந்த varalakshmi நடித்த படங்கள் பூராமே ஆதிலிங்கம் தான் ஃபைனான்ஸு.
ம். ம்.
இந்த பணம் பூரா கடத்தல் பணம், போதை பணம், ஆயுத பணம், தீவிரவாத பணம், இப்படியெல்லாம் அந்த மாதிரி சர்ச்சை வருது. இவர்கள் பிஜேபியில் சேருவதற்கு இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுது.
ஓகே. இப்போ எந்த தவறு செஞ்ச
இது இவ்வளவு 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 விமர்சனங்கள் திரைப்படத்துறையில் ஒரு உச்ச உச்ச நடிகையாக நடிகனாக மாறுவதற்கு இவ்வளவு பெரிய விமர்சனங்கள், இதெல்லாம் தாண்டி தான் வளரணும்
சொன்னாங்க. அப்போ தவறுகள் செஞ்சு பிஜேபியில சேர்ந்துக்கிட்டா அந்த தவறுகள் சரியாயிடும்ன்ற நினப்பு திரைத்துறையினருக்கும் அதிகமா இருக்கு இல்லையா சார்?
இல்லையா?
அரசியல்வாதிகளும் மட்டும் இல்லாம திரைத்துறையினருக்குமே அது வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லா திரைத்துறையினருக்குமே தவறுகளிலிருந்து தப்பிப்பதற்காக அரசியல் தொடர்பு எல்லாருக்குமே இருக்குது. நீங்கள் நயன்தாரா 2 குழந்தைய வாடகை தாய் மூலம் அந்த அம்மா பெற்றுக்குது.
தாய் மூலமா. ம்.
இதில் என்ன விஷயம்னா, ஒரு விதி மீறல் சட்டப்படி செய்யப்பட்டிருக்கு. இந்த அம்மா ஒரு வருட காலம் தாய்மை அடைவதற்கு இந்த அம்மா நயன்தாராவால் இயலாது என்று மருத்துவ சான்றிதழ் வேணும்.
ம்.
அது இருந்தால் தான் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்க முடியும். அப்படி சர்டிஃபிகேட் அந்த அம்மாட்ட இல்லை.
ஓகே.
யார்கிட்ட? நயன்தாராட்ட.
அப்பனா அவங்க உடல் ரீதியா அதுக்கு கரெக்டானவங்களா இருக்கலாம், தகுதி அவங்களுக்கு இருக்கலாம் இல்லையா, குழந்தைய பெத்துக்கிற அளவுக்கு.
இல்லைம்மா, இருக்கலாம் இருக்காம போகலாம், அது நமக்கு தேவையில்லைம்மா. நான் என்ன கேட்குறேன்னா, வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு இந்த நயன்தாராவினுடைய உடல் ஏற்புடையது அல்லன்னு மருத்துவ அறிக்கை வேணும்.
சரியாயிடும். Okay sir.
அப்படி இருந்தால் தான் வாடகை தாய் மூலம் பெற்றுக்க முடியும். அந்த அந்த சான்றிதழே இல்லாமல் குழந்தை பெற்றுட்டாங்க. அப்போ அந்த சான்றிதழ் எங்கே? உன்னால் குழந்தை பெற்றுக்க முடியும்னா நீ வாடகை தாயில் குழந்தை பெற்றுக்கிற? கேட்கும்போது அரசியல் தலையீடு, அரசியல் தலையீடு, பழைய தேதியை போட்டு உடனே சான்றிதழ் கொடுக்கப்படுது. அப்போ எல்லாத்துக்குமே சட்டவிரோத நடவடிக்கைகளை தப்பித்துக் கொள்வதற்காக எது தேவைப்படுது? அரசியல் தேவைப்படுது. இப்போ இது எல்லாம் இதே கதை தான். ஆதிலிங்கம் கதை இதுதான், நயன்தாரா கதை இதுதான். விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ரஜினியா அரசியலுக்கு வந்தாருன்னு கேட்டிங்கன்னா, கமல் ஏன் அரசியலுக்கு வந்தாருன்னு கேட்டிங்கன்னா, கமல் படம் விஸ்வரூபம் ஓடவே முடியாமல் போயிடுச்சு. நான் இந்தியா விட தப்பிச்சு போகிறேன்னாரு கமல் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில். அப்போது அதனால தான் அவர் அரசியலுக்கு வந்தார். நாடாளுமன்ற உறுப்பினராகவோ இல்லை ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் நீங்கள் அதிகாரம் மட்டும் பயப்படும். இப்போ ரஜினி அதே கதை தான். ரஜினி அவர் நடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். ஏன்? ரஜினிக்கு அரசியல் சாயம் இருந்தால் தான் அடுத்த படம் 150 கோடிக்கு விற்க முடியும்.
அதான் எல்லா பதவி ஏற்பு விழாலையும் கலந்துக்கிறாரு.
அப்போ இவர்களுக்கு அரசியல் என்பது தங்களுடைய பணம் ஈட்டுவதற்காக ஒரு அதிகாரம் வேணும். விஜய் ஏன் கட்சி ஆரம்பிக்கிறாரு? மக்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுறதுக்கு எல்லாம் எம்ஜிஆரை போல கட்சி அப்படிலாம் இல்லை. நிறைய சொத்துக்கள், நிலங்கள், லண்டன் தொடர்புகள் எல்லாம் இருக்குது. இப்போ இது மட்டும் இருந்தால் பத்தாது. அரசியல் அதிகாரம் இருந்தால்தான் தனக்கு ஒரு பாதுகாப்பு. ஏன்னா ஒன்றுமே இல்லை, கருணாஸே எம்எல்ஏவாக இருக்கணும், நான் சட்டசபைக்கு போகணும். கருணாஸ் ஒரு காமெடி நடிகர் கருணாஸே என்ன நினைக்கிறாரு?
எடுக்கிறோம்.
நான் ஒரு எம்எல்ஏவாக இருக்கணும் ஐயா, அப்போ தான் எல்லாம் பயப்படுவான். அதிகாரம் இருந்தால் தான் பயப்படுவான். விஷால், நான் ஆர்கே நகரில் எம்எல்ஏ ஆகணும். இப்போ அடுத்து விஜய் பார்த்து விஜய் என்னென்ன பண்ணுறாரோ அதே மாதிரி சைக்கிளில் போகிறாரு, பல்ட்டி அடிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு.
அவரும் கட்சி
ஏன்? அரசியல் அதிகாரம் வேணும். அதிகாரி சல்யூட் அடிக்கணும்.
அந்த பவர் வேணும்னு எல்லாருமே நினைக்கிறாங்க.
எம்ஜிஆர்ட்ட அந்த பவர் இருந்தது. இதை பார்த்து எல்லாருமே எம்ஜிஆர், விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆனார். கருப்பு எம்ஜிஆர், வெள்ளை எம்ஜிஆர், மஞ்சள் எம்ஜிஆர், ஒரு எம்ஜிஆர் தான். இவர்களெல்லாம் எம்ஜிஆருடைய அந்த வள்ளல் குணத்துக்கு முன்பு நிற்கவே முடியாது. எத்தனை கோடி இருந்தாலும் மக்களுக்காக இறைத்தவர் எம்ஜிஆர். வள்ளல்லாம் அது இன்னொரு மற்றொரு பெயர் எம்ஜிஆர் தான். அதனால் இவர்கள் எல்லாமே எம்ஜிஆருடைய காப்பி, எல்லாம் எம்ஜிஆர் மாதிரி நினச்சிக்கிறது. அதுதான் அரசியல் அதிகாரம் வேணும் என்பதற்காகத்தான் இவர்கள் அரசியல் சாயத்தை பூசிக்கொள்கிறார்கள். ஆனால் இது மக்களால் அங்கீகரிக்கப்படாது. ஏன்னா அடுத்த தேர்தல் வந்தால் மறந்துடுவான். அடுத்த தேர்தல் வந்தால் கார்த்தி வந்தார், கார்த்தி காணாமல் போயிட்டார்.
மறந்து
விஜயகாந்த் இறந்த பிறகு அந்த கட்சியை காணாமல் போச்சு. சிவாஜி மக்கள் மறந்துட்டான்.
எம்ஜிஆர் மட்டும் நினச்சிருக்கான்.
ஏன்னா அவர் முதலமைச்சரா இருந்ததுனால அத
பல முதலமைச்சர் இருந்திருக்காங்க, அவ்வளோ யாரும் நினைக்கல. எம்ஜிஆர் மட்டும் சரி இல்லைன்னா எம்ஜிஆர் நினைவு நாளுக்கு பாட்டு போட்டு சூடன் சாம்பிராணி வச்சு பாட்டை கிட்ட போடுறான். காமராஜ் இருந்திருக்கார், கக்கா இருந்திருக்கார், ராஜாஜி இருந்திருக்கார், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் இருந்திருக்கார், பல பேர் இருந்திருக்காங்க. மக்கள் யாரையும் ஞாபகம் வச்சுக்கல. ஆனால் எம்ஜிஆர் மட்டும் ஞாபகம் வச்சுருக்கான். 2-3 தலைமுறை ஞாபகம் வச்சுருக்கான். அப்போது சினிமாக்காரர்களை பொறுத்தவரை அரசியல் அதிகாரம் என்பது தனக்கு ஒரு பெரிய
பாதுகாப்பா நினைக்கிறாங்க. ஓகே.
சமூக பாதுகாப்பு. அதனால தான் எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கிறது. இப்போ சரத்குமார் ராதிகா பிஜேபியில் இணைந்ததுக்கு காரணம் அதுதான்.
அதாவது இந்த வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க பிஜேபியில இணைஞ்சிருக்காங்க.
அது ஒரு காரணம். ரெண்டாவது, டிடி சினிமா மோடி விளம்பரம் பண்ண எடுக்கிறதுக்கு பல கோடிகளில் ஒப்பந்தம் செய்யப்படும்.
பணம்.
அதில் பல கோடி ரூபாய் பொருள் ஈட்டலாம். அது ஒரு காரணம்.
சரி, பணம், பொருளாதாரம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க கல்யாணமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள், அதாவது ப்ரீ வெட்டிங் ஷூட் இதெல்லாம் பண்ணி திருமணம் முடிஞ்சு அந்த ரிசப்ஷனுக்கு ஒரு திரைத்துறை எல்லா மொழிகள்ல இருந்தும், அதாவது ராதிகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய மொழிகளை நடிச்சிருக்காங்க. அண்ட் சரத்குமார் சாரும் ஒரு பிரபலமான ஒரு நடிகர் தான். இப்படி இருக்கும் போது மோடியிலேருந்து ஆரம்பிச்சு எல்லா மத்திய அமைச்சர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து எல்லா அமைச்சர்கள், முதலமைச்சர் எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது அரசியலெல்லாம் தாண்டி தன்னோட குடும்ப விழாவுக்கு வாங்கன்னு இவ்வளோ பிரம்மாண்டமா அழைச்சு இந்த திருமணத்தை இவ்வளோ பிரம்மாண்டமா செய்யறாங்க. இதே ராதிகாவுடைய மகள் திருமணம் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா நடக்கல. சோ அந்த அளவுக்கு வேற்றுமை பாக்குறாங்களா?
இல்லை, அப்படி இல்லைம்மா. இதில் சரத்குமார் இருக்கிறதுனால இந்த குடும்பத்தை மக்கள் மறந்துடக்கூடாது. இவர்களுடைய அரசியலை, இவர்களுடைய சினிமாவையும் லைவாக வச்சுருக்கணும்.
மறந்துடக்கூடாது.
இது எப்பவுமே புகழ் தானே.
ஆமா, இந்த தேர்தலை தோத்தாலும் அதை பத்தி அவங்க எடுத்துக்கல.
புகழ் நீங்கள் புகழ் தான். நாங்கள் இன்னும் லைவில் தான் இருக்கோம். இப்போ ராதிகாவுக்கு சரத்குமார் 2 பேருக்குமே இப்போது 60 தாண்டி இருக்கும். 60 தாண்டினாலும் நாங்கள் என்ன திரைத்துறையில் நீங்கள் இப்போ 70 வயசு தாண்டிடுச்சு ரஜினிக்கு. இன்னும் கதாநாயகியோட டூயட் பாடுறாரு, கதாநாயகன் இருக்காரா இல்லையா?
ஆமா.
மீனா வந்து ரஜினிக்கு மகளாக நடிச்சிருக்கு, பிறகு மனைவியாக நடிச்சிருக்கு.
ஆமா சார்,
அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மீனாவுடைய மகள் இதில் விஜய்க்கு
விஜயோடைய பொண்ணா நடிக்க தெரி படத்துல.
அப்போ திரைப்படம் என்பது மரணமடைகிற வரை நீங்கள் கேமராவுக்கு முன்னாடி நிற்கணும். தனக்கு அந்த புகழ் இருந்துகிட்டே இருக்கணும். நான் ஓய்வு பெற்றுட்டேன் அப்படிலாம் கிடையாது. அரசியல்வாதி அப்படி தான், சினிமா நடிகர்கள் அப்படி தான். ஓய்வு என்பதே கிடையாது. நீங்கள் 67 68 வயசானாலும் 28 போல் நீங்கள் முகச்சாயம் பூசிக்கொண்டு இளமையாக தன்னை காண்பிப்பதில் அவர்களுக்கு அலாதி பிரியம். நீங்கள் இப்போ ஐஸ்வர்யா ராய்க்கு நீங்கள் பேரன் பைத்தியெல்லாம் எடுக்கிற கண்டிஷனாக இருக்குது. அந்த அம்மா இன்னும் உலக அழகின்னு சொல்லிகிட்டு இருக்கு. ஆ, சுஸ்மிதா சென் உலக அழகியாக இருந்து 35 வருஷம் ஆகி போச்சு.
ம். ம்.
இன்னும் உலக அழகி சுஸ்மிதா சென்னு சொல்கிறோம். ஆ, ஹீரோயினி ராதிகான்னு சொல்கிறோம்.
அவங்க வாங்கின பட்டம் அவங்கள விட்டு போகாதுல்ல சார். உலக அழகினா அது அவங்க தான்.
அதே போல் ராதிகான்னா கிழக்கே போகும் ரயில் கதாநாயகி, அது நடித்து சுதாகர்லாம் ஆளையே காணோம். அவர் பல்லுக்குள்ளெல்லாம் படுவாயெல்லாம் போச்சு.
ம்.
இந்த அம்மா என்ன மேக்கப் போட்டு நான் பழைய கிழக்கே போய் கதாநாயகின்னு சொல்லிகிட்டு இருக்கு. அப்போது இதுதான் அந்த திரைப்பட நடிகர் நடிகைகளுக்கான நீங்கள் அதாவது தவிர்க்க முடியாத ஆசை.
ஓகே.
அதில் இப்போ இந்த திருமணத்துக்காக ஒரு 50 கோடி செலவு பண்ணாலுமே இவர்கள் இன்னும் தமிழக அரசியலில் பேசுபொருளாக இருக்கும்.
ம்.
தமிழக அரசியலில், தமிழக திரைப்படத்துறையில் அத்தனை பேரோட நாங்கள் இன்னும் லைவாக இருக்கோம். இந்த செய்தி தான் இந்த தாய்லாந்து திருமணம், இந்த சென்னையில் நடக்கிற பிரபலங்கள், முதலமைச்சர் வருவார், ஆளுநர் வருவார், அனைத்து கட்சி தலைவர்கள் வருவாங்க, பிஜேபி தலைவர் வருவார், நீங்கள் மத்திய அமைச்சர் முருகன் வருவார், தமிழிசை வருவார், அண்ணாமலை வருவாங்க.
ரிசப்ஷன்.
இது ஒரு பெரிய பேசு பொருள். இதுதான் அவர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி.
சார், ஆனா இந்த மாதிரி திரைத்துறையினருடைய திருமணங்கள் இப்ப கூட அர்ஜுன் அவருடைய மகளும் தம்பிராமையா அவருடைய மகன் திருமணமும் நடந்தது. சோ திருமணத்துல இருந்தே இந்த மாதிரி ஒரு ஒரு சேனலுக்கு அவங்க கொடுத்து இதை ஒரு விளம்பரமாக்கி இதுல இருந்தே ஒரு வருமானம் வர்றதுனால கூட இதை அவங்க பண்ணலாம்ல.
இல்லை, அதுவும் ஒரு காரணம்.
ம்.
அதாவது இதுவும் ஒரு காரணம், அதுவும் ஒரு காரணம்.
ஏன்னா மக்களும் பார்க்க நினைக்கிறாங்க, இவங்க திருமணத்துல யார் யார் வராங்க.
விரும்புகிறான்.
அந்த ஒரு ரோபோ சங்கர் அவருடைய மகள் திருமணத்தை கூட அந்த ஒரு சின்ன விஷயம்ங்கிறது அப்படியே பூதாகரமா பேசப்பட்டுச்சு. சோ ஏதாவது ஒண்ணு கிடைச்சிராதா அப்படின்னு எதிர்பார்க்கறாங்களா சார்?
இல்லைம்மா, திரைப்பட நடிகர் நடிகைகளுடைய வாழ்க்கை ஒவ்வொரு ரசிகனும் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறான்.
ம்.
ஏன்னா அவனுக்கு வேறு அரசியலே தெரியாது.
ஓகே.
அரசியல் போய் சேராதனுடைய விளைவு திரைப்பட கொட்டகையில் தான் வாழ்க்கையை தேடுறான். ஒரு பொண்ணு பிறந்திருக்குன்னா சினிமா பேரை தான் வைக்கிறான்.
ஓகே. இல்லைன்னா சினிமா நட்சத்திரங்க யாரையாவது பேர் வைக்க
இங்கே நீங்கள் வைரமுத்து ஒரு கவிதை எழுதுனான், இந்த திரைப்படத்துறையை தீக்குச்சிக்கு தின்ன தீய வையினா.
ஓகே.
காரணம், சீரழிவு கலாச்சாரம் பூரா சினிமாவில் தான் இருக்குது. ஏன் குஷ்புக்கு கோயில் கட்டுற நாடு தமிழ்நாடு. கோயில் என்பது தாய்க்கும் தந்தைக்கும், தாயிற் சிறந்த தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ம். கோவிலும் இல்லை.
குஷ்பு கோயில் கட்டுறான்.
அப்போ இவனுக்கு அரசியல் தான். நீங்கள் பாதி இணையதளங்களில் அந்த நடிகை யாரோடு அது தொடர்பில் இருக்கார், அந்த நடிகை எங்கே போகிறாள், இந்த நடிகை இரவில் எங்கே போகிறாள், அவளை பற்றி என்ன கிசு கிசு இருக்குது, இதை தான் தேடுறான், தட்டி தட்டி பார்க்குறான்.
ம்.
அப்போ அடுத்த ஒரு வீட்டினுடைய அந்த புறத்துக்குள் போய் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறான். இது ஒரு கேவலமான கலாச்சார சீரழிவு. இது எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
தமிழ்நாட்டுல. ம்.
அந்த நடிகையும் நடிகரும் கிசு கிசு ஏதாவது வராதா? அது ஒரு தனிப்பட்ட சொந்த விஷயம் அது.
ஆமா.
அப்போது அந்த நடிகை இப்போது என்ன படத்தில் கமிட் ஆகிருக்கா, அந்த நடிகை 5 நட்சத்திர ஹோட்டலில் ஏன் தங்குகிறாள், இப்படி தான். அப்போது இது நீங்கள் இந்து நேசன் காலத்திலேருந்து வந்துருச்சு. இன்றைக்கு வரைக்கும் திரைப்படம் என்பது ஒரு வகையான கிளாமர், ஒரு கவர்ச்சி. கவர்ச்சிக்கு தன்னை இழந்து விடுகிறான் அந்த ரசிகன். இதுதான் இவர்களுக்கு இந்த ஆடம்பரத்துக்கான அஸ்திவாரமாக மாறுது. ஆடம்பரம் செஞ்சால் ரசிக்கிறான்.
ரசிகர். ம்.
அடுத்த படத்துக்கு லைவாக இருக்காயா அந்த அம்மா நடிகை. இதுதான் இவர்கள் விரும்புகிற திரைப்படத்துறை. இதை ரசிகனுடைய ஆர்வத்துக்கு தீனி போடுவதற்காகத்தான் ராதிகாவும் சரத்குமாரும் நிக்கோலஸும் வரலட்சுமியும் தாய்லாந்தில் திருமணம் பண்ணுறாங்க.
என்னதான் நம்ம வந்து ஒரு திரைத்துறையினரை பத்தி நம்ம பேசினாலும் அவங்களுடைய பர்சனல் லைஃப்னு ஒண்ணு இருக்கு. ஸோ திருமணம் நடந்திருக்கிற வரலட்சுமிக்கு உங்க சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.